வணக்கம். எங்கள் ஊர் வேட்டையானருப்பு. என் பேர் வேதவள்ளி. நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நான் ஆடு வளர்க்குறேன். ஆட்டில் ரொம்ப லாபம் கிடைக்கிது. நான் குழுவிலெல்லாம் பணம் எடுத்துக்கிட்டேன்னா அதை விற்று நான் அடைச்சிக்கிட்டு வரேன். ரொம்ப ஆடு வளர்ப்பு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. குட்டி போட்ட உடனே ஊசி, தடுப்பூசி ஒன்று போடணும். போட்டுட்டு மறுபடியும் வந்து ஆடு வந்து காலையிலே தண்ணி ப ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் தண்ணி வைக்கணும். தீவனமெல்லாம் கொண்டாந்து வைக்கணும். புல்லு வளர்ப்பு புல்லு இருக்குது, அதை நாங்கள் வளர்க்குறோம். அதையும் கொண்டாந்து வைக்கிறோம். மேய்ச்சலுக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறோம். இது நம்மளுக்கு கொண்டாந்து வ வளர்க்குறதுனால ரொம்ப லாபம் தான். நான் கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வளர்த்து உடனே நான் பதினஞ்சு இருபது இருபது வருஷத்துக்கு மேலே நான் வளர்க்குறேன். என்னுடைய வருமானமே அதுதான். எனக்கு எந்த நான் வேறு எந்த வேலைக்கு போனாலும் நான் கரெக்டாக மூணு மணிக்கு நாலு மணிக்கு நான் இங்கே வந்துடுவேன். வந்து நான் ஆடு பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் வந்துடுவேன். காலையிலே வேலையை முடிச்சுட்டு போனாலும் நான் எங்கேயுமே அது இந்த ஆட்டுனால நான் எங்கேயும் போய் தங்குறது கிடையாது. அதிகம் எனக்கு வந்து கிடா குட்டி தான் போட்டிருக்கு. பொங்குட்டியை விட எனக்கு வருஷத்துக்கு பத்து கிடா குட்டி போட்டால் அது எங் பத்து கிடா குட்டி போட்டால் ஒரு லட்ச ரூபா வைக்கலாம். இப்பயும் ரெண்டு ரெண்டு கிடா குட்டி, ஒரு ஆடு மூணு குட்டி மூடுது, ரெண்டு கிடா குட்டி மூடுது. இப்பயும் எனக்கு இப்போ செம்னாப்பொரி வளர்த்தேன். ஆடு முட்டி அதை சென்னையாட்டோட ஒன்று இறந்துட்டு மறுபடியும் அந்த ரெண்டு கிடா குட்டி போட்டு இப்போ இன்னும் இருக்குது. செம்மனாபுரி இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக தான் செம்மனாபுரி வாங்கி வளர்க்குறேன். அது ஆட்டையெல்லாம் கொடுத்துட்டு அது சரியா இல்லை. இப்போ நாட்டு ஆடு தான் நான் வாங்கி வளர்த்தேன். வந்து நான் ரெண்டு ஆடு தான் நான் வாங்கி வளர்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் ஒரு ஆடும் குட்டியும். ஒரு ஆடு வந்து நானூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். வாங்கினேன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு எப்படியும் ஒரு ஐநூறுக்கு மேலே நான் அதை ரெண்டையும் வச்சு நான் பெருக்கிக்கிட்டேன். அது ரெண்டு நாளையும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நான் விற்றுருக்கேன். அந்த ரெண்டே ரெண்டு தான் எனக்கு இனப்பெருக்கம். பராமரிப்பு வந்து காலையிலே வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் தண்ணி வைக்கணும், தழை வெட்டியாந்து வைக்கணும், ஆட்டு கட்டுக்கெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும்.